இணைந்தெழுவோடு இணைந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஆஷி. இன்றைய அரசியல் பார்வையில் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், உத்தரப்பிரதேச மாநிலத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக பாஜகவுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பு பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்கள் என்னவென்று சொன்னால், தேசிய அளவிலே பாஜகவிலே மோடிக்கு பின்பு யோகிதான் என்ற ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் தற்பொழுது அதன் நிலை என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதே போல கேசவ பிரசாத் மௌரியாவிற்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியலில் என்னதான் பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் பார்க்க வேண்டும். அதே போல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யோகிக்கு இந்தியா கூட்டணி என்னதான் செக் வைத்தது, இன்னும் பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களே கூட பாஜகவை விமர்சிக்கும் அளவிற்கு யூபியினுடைய நிலை சென்றதற்கு காரணம் என்ன என்பதை இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். இந்தியாவை பொறுத்தவரையிலே ஒரு மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவுடைய ஹாட் ஸ்டேட்டாக பார்க்கப்படுகின்ற ஒரு மாநிலம். 80 தொகுதிகள், கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதிகளில் 7ல் 1 பகுதி தொகுதிகள் யூபியில தான் இருக்குது. ஸோ யூபியில அதிகபட்ச தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு தேசிய அளவிலே வந்து ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கும் நிலையும் கூட இந்திய அளவிலே இருக்கின்றன. கடந்த 2014, 2019 ஆகிய தேர்தலில் பாரதிய ஜனதா பார்ட்டி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை கைப்பற்றியதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்ததும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அவர்கள் அதிகப்படியான தொகுதிகளை கைப்பற்றியது. 2024 தேர்தலிலே பாஜகவிற்கு கணிசமான தொகுதிகள் கிடைக்காமல் ஆட்சி அமைக்க கூட கூட்டணி ஆட்சியாக அமைவதற்கு முக்கிய காரணமாக இருந்ததும் யூபியிலே அவர்களுக்கு ஏற்பட்ட சறுக்கல் என்று சொல்லலாம். ஆக யூபியிலே பாஜக வலுவாக இருந்தபோது அவர்களுக்கு தனிப்பெரும்பான்மையும், யூபியிலே பாஜக சறுக்கிய போது அவர்களுக்கு கூட்டணி ஆட்சியும் தான் அமைந்திருக்கிறது. எனவே உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய அந்த தொகுதிகள், அந்த அரசியல் என்பது இந்திய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட அரசியலில் யோகி ஆதித்யநாத்துக்குன்னு சொல்லி ஒரு தனி மதிப்பு இருந்து வந்தது. பாஜகவுக்கு மத்தியில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தாக உத்தரப்பிரதேச அரசியலிலுமே அவருக்கென்று ஒரு தனி மதிப்பு இருந்தது. எப்படி குஜராத்திலே நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தனி செல்வாக்கோடு ஒரு அரசியல் தலைவராக ஒரு கட்டத்தில் பார்க்கப்பட்டாரோ, அதே போல உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் Yogi Adityanath பார்க்கப்பட்டு வந்தார். எப்படி குஜராத்தில் இருந்து வந்து நரேந்திர மோடி அவர்கள் தேசிய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ, அதே போல யோகி ஆதித்யநாத்தும் மோடிக்கு பிறகு தாக்கத்தை ஏற்படுத்துவார் இந்திய அளவில், தேசிய அளவில் என்று சொல்லக்கூடிய ஒரு பார்வை அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது உத்தரப்பிரதேச அரசியலில் பாஜகவுடைய நிலை என்ன, குறிப்பாக யோகி ஆதித்யநாத்தினுடைய நிலை என்ன என்பதை தான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டும். அதாவது யோகி ஆதித்யநாத்தை பொறுத்தவரையில் அஜய் மோகன் சிங் என்ற இயற்பெயரை கொண்ட யோகி அவர்கள் சிறு வயதிலேயே RSS இயக்கத்திலே பணிபுரிந்தவர். RSS இயக்கத்தில் இணைந்து இந்துத்துவ கொள்கையில் உறுதியாகவும் இருந்தவர். கல்லூரி காலகட்டத்திலேயே RSS அமைப்பிலே முக்கிய பொறுப்பையும் வகித்தவர். RSS ஆதரவில் தான் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1998 கோரக்பூர் தொகுதியிலே அவருக்கு சீட் வழங்கப்பட்டு தொடர்ச்சியாக 98 இருந்து 2014 வரைக்கும் 5 முறை தொடர்ச்சியாக கோரக்பூர் நாடாளுமன்ற தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். 2014 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பிஜேபி தனி பெரும்பான்மையோடு ஆட்சியை கைப்பற்றுகிறது. அந்த சமயத்தில் கோரக்பூருடைய மடாதிபதியாக இருந்த அவைத்தியநாத் அவர்கள் மரணமடைந்துவிட அந்த மடாதிபதி பொறுப்பையும் அஜய் மோகன் சிங் ஏற்றுக்கொண்டதால் அதற்கு பின்பு Yogi Adityanath என்றும் அழைக்கப்பட்டார்.
இதற்கு பின்பு 2017 சட்டமன்ற தேர்தல் வந்தது. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மொத்தம் உள்ள 404 தொகுதிகளிலே 312 தொகுதிகளை கைப்பற்றி தனிப்பெரும்பான்மையுடைய ஆட்சி அமைக்கக்கூடிய சூழலையும் எட்டியது. அப்பொழுதுதான் அங்கே ஒரு கேள்வி உருவானது, அடுத்த முதலமைச்சர் யார், பாஜகவின் தரப்பில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முதலமைச்சர் யார் என்ற ஒரு ரேஸ் அங்கே சென்று கொண்டிருந்தது. அதுல கேசவ் பிரசாத் மௌரியா என்று சொல்லக்கூடியவர் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்தார். இந்த ரேஸ்ல தான் மத்திய அமைச்சராக இருந்த மனோஜ் சின்ஹா அவர்களும் மாநில தலைவராக இருந்த கேசவ் பிரசாத் மௌரியா அவர்களும், அதே போல லக்னோவினுடைய மேயராக இருந்த தினேஷ் சர்மா அவர்களும் இருந்தார்கள். இதுல யார் முதலமைச்சராக ஆவார் என்ற ஒரு கேள்வி ஊபி அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டுக் கொண்டிருந்த நிலையிலே அமித்ஷாவுடைய ஆதரவிலே இவர்கள் அனைவரையும் பின்னுக்கு தள்ளி Yogi Adityanath முதலமைச்சராக மாறினார். 2017 ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதற்கு பின்பு ஆட்சிக்கு வருகிறார். ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு தன்னுடைய ஹிந்துத்துவ கொள்கையின் அடிப்படையிலே, குறிப்பாக RSS இயக்கத்தினுடைய அந்த அடிப்படையிலே அவருடைய ஆட்சியும் நடக்கிறது. இன்னும் சொல்ல போனா சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதல்களையும் அவர்களுக்கு எதிரான மிகப்பெரிய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தினார். இந்திய அளவிலே முஸ்லிம்கள் பாஜக ஆட்சியிலே நசுக்கப்பட்ட அந்த வரலாற்றில் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு கடந்த 10 வருட ஆட்சி, 10 வருட காலத்திலே உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு ஒரு தனி இடம் உண்டு. அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் Yogi Adityanath என்றே சொல்ல முடியும். இதன் காரணமாக பெரும்பான்மை அரசியல்வாதத்தை எடுத்து வைத்து ஆட்சியை தக்க வைத்து விட முடியும் என்ற ஒரு நம்பிக்கையிலே யோகி ஆதித்யநாத்தும் சென்று கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் தேசிய அளவில் எப்படி குஜராத்திலே நரேந்திர மோடி அந்த அரசியலை முன்னிறுத்தி வந்தாரோ அதே போல யூபியிலும் Yogi Adityanath முன்னிறுத்தி வருகிறார். எனவே மோடிக்கு பிறகு யோகிதான் என்று பேசப்பட்டதனுடைய முக்கிய காரணமாகவுமே அது இருந்தது. இப்படி சென்று கொண்டிருந்த நிலையில்தான் 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலும் கூட 62 தொகுதிகளில் பிஜேபி வெற்றி பெற்றிருந்தது. 80 தொகுதிகளில் 62 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து நடந்த 2022 சட்டமன்ற தேர்தலிலுமே கூட Yogi Adityanath 255 தொகுதிகளில் 404 தொகுதிகளில் 255 தொகுதிகளை வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். ஆக இப்படி யூபி அரசியலில் ஒரு மிகப்பெரிய வல்லமையோடு யோகி ஆதித்யநாத்தும் பாஜகவும் சென்று கொண்டிருந்த நிலையில்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார்கள். இதில் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு அதீத நம்பிக்கையும் யோகி ஆதித்யநாத்துக்கு இருந்தது. ஏனென்று சொன்னால் ராமர் கோயிலும் சமீபத்தில் தான் கட்டி முடிக்கப்பட்டிருந்தது. ராமர் கோயில் என்பது இந்திய அளவிலே, தேசிய அளவிலே பாஜகவிற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும் என்ற நிலையில் யூபியிலே அது மிகப்பெரிய சாதகமான நிலையை உருவாக்கும். எனவே 80 தொகுதிகளில் அதிகப்படியான தொகுதிகளில் நாம் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு அதீத நம்பிக்கையும் யோகி ஆதித்யநாத் இடத்திலே இருந்தது. இப்படி தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய சமயத்தில் தான் காங்கிரஸ் கட்சியும் அங்கே ஒரு பலமான கூட்டணியையும் அமைத்திருந்தது. குறிப்பாக சமாஜ்வாடி பார்ட்டியோடு கூட்டணி அமைத்த காங்கிரஸ் மிக பெரிய அளவிலே பிரச்சாரங்களையும் மேற்கொண்டது. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ் என்று சொல்லி பரபரப்பாக ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்று அவர்கள் இந்துத்துவ கொள்கைக்கு எதிராகவும் அதே சமயத்திலே பாஜகவினுடைய ஆட்சியில் நடந்த ஊழல்களை பற்றியும் மிக தெள்ள தெளிவாக மக்களிடத்திலே உரையாற்றியதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய பின்னடைவை பாஜக சந்திக்க நேர்ந்தது. இதற்கு பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எந்த வகையிலுமே எதிர்வினையாற்றவும் இல்லை. அவருடைய நிர்வாகிகளும் எதிர்வினையாற்றுவதற்கு மிகவும் தயக்கக்கூடிய சூழலில் தள்ளப்பட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு வீரியமான பிரச்சாரத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது இந்தியா கூட்டணி. எப்படி 2014, 2019 ஆகிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் மற்ற கட்சிகள் திணறினார்களோ, அதே நிலை இந்தியா கூட்டணி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் பிஜேபியினுடைய நிர்வாகிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருந்தார்கள். இதன் காரணமாக யோகிக்கு மிகப்பெரிய பின்னடைவும் ஏற்பட்டது. ஆக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி 42 தொகுதிகளிலும் பாஜக 37 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது. ஆக பிஜேபி இந்தியா கூட்டணியை காட்டிலும் குறைவான தொகுதியை பாரதிய ஜனதா கட்சியால் வெற்றி பெற முடிந்தது. இதுதான் வந்து பிஜேபி அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே கூட யோகி ஆதித்யநாத்தா தான் இந்த தோல்வி, எனவே வந்து யோகியை வந்து தலைமை பொறுப்பிலே இருந்து தூக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் யோகி தரப்பிலேயும் கூட யோகி தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கு எதிராக எதிர்வினையாட்சியும் வருகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அமித்ஷா தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வேட்பாளராக தேர்ந்தெடுத்தார். அவர்தான் வந்து முழுக்க முழுக்க வேட்பாளர் தேர்வை செய்தார். பிரச்சாரம் மட்டும்தானே யோகி செய்தார், எப்படி தோல்வியை யோகி ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு வாதமும் யோகி தரப்பிலிருந்து வைக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் நடைபெற்ற செயற்குழுவிலே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயற்குழுவிலே மௌரியா தரப்பினரும் அதே போல மோடி தரப்பினரும் மிகப்பெரிய அளவில் மோதிக்கொன்ற ஒரு நிகழ்வும் நடக்கிறது. குறிப்பாக மௌரியாவும் யோகியுமே கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதும் வந்து ஒரு அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக மௌரியா, கேசவ பிரசாத் மௌரியா அவர்கள் பாஜக நிர்வாகிகளுக்கு மத்தியிலே கூட எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது, நம்முடைய தொண்டர்களே வந்து யோகிக்கு எதிராக கிளம்பி விட்டார்கள், எனவே இங்கு ஆட்சி என்பதை காட்டிலும் கட்சி தான் நமக்கு, ஆட்சியை காட்டிலும் கட்சி முக்கியம், எனவே வந்து Yogi Adityanath வந்து இதை சிந்திக்க வேண்டும் என்ற அளவிலே பேசியிருந்தார். அதே போல யோகி ஆதித்யநாத்தும் தொண்டர்களுக்கு எதிராகவும் பேசியிருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாஜக தொண்டர்கள் வந்து இந்தியா கூட்டணியுடைய கேள்விகளுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. வாட்ஸ்அப்பிலே குட் மார்னிங் சொல்ல தெரிந்தவர்களுக்கு அவங்க எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியாதா என்று சொல்லி தொண்டர்களுக்கு எதிராக Yogi Adityanath பேசியிருந்ததும் தொண்டர்களுக்கு மத்தியிலும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல அகிலேஷ் யாதவ் போன்ற தலைவர்களும் காங்கிரசுடைய மூத்த தலைவர்களும் பாஜக கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடியின் மூலமாக சரியான நிர்வாகத்தை பாஜகவால் கொடுக்க முடியவில்லை, எனவே இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் தங்களுடைய கோரிக்கைகளை எதிர்கட்சிகளும் வைத்திருக்கிறார்கள். கட்சிக்குள்ளுமே கூட மோடி சிங் போன்ற மூத்த தலைவர்களும் இந்த பாஜக இருக்கக்கூடிய நெருக்கடிக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி மேலிடத்திலே பேசியிருக்கிறார்கள். இன்னும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் கூட, குறிப்பாக ரமேஷ் சந்திர மிஸ்ரா போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் கூட யோகியின் ஆட்சியில் தான் ஊழல் அதிகரித்து விட்டது, எனவேதான் நாம் ஆட்சியை கைப்பற்ற முடியவில்லை, எனவேதான் நாம் அதிக தொகுதிகளை கைப்பற்ற முடியவில்லை, எனவே இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி பாஜகனுடைய தேசிய தலைமைகளுக்கு வலியுறுத்தும் அளவிற்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியல் சூழல் சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுமே கூட கேள்வி எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நிஷாத் கட்சியினுடைய சஞ்சய் நிஷாத், நிஷாத் கட்சியினுடைய தலைவராக கூடிய சஞ்சய் நிஷாத் அவர்கள் பாஜகவினுடைய புல்டோசர் கலாச்சாரம், அதாவது யோகி ஆதித்யநாத்தால் ஏழைகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட புல்டோசர் கலாச்சாரம் தான் இந்த தோல்விக்கு முக்கிய காரணம் என்று குரல் எழுப்பியிருக்கின்றார். அதே போல தற்பொழுது இணையமைச்சராக பொறுப்பேற்ற அப்னாதளம் கட்சியினுடைய தலைவர் அனுப்பிரியா அவர்களுமே கூட தற்பொழுது SC, ST, OBC ஆகியவர்களுக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உரிய இடஒதுக்கீடு வழங்கப்படுவது இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டும் வைத்திருக்கிறார்கள். இது ஊபி அரசியல் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி Yogi Adityanath ஒரு மிகப்பெரிய சிக்கலை பாஜகவுக்குள் சந்தித்திருக்கிறார். குறிப்பாக ஊபி அரசியலே இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது. கடந்த 2022 சட்டமன்ற தேர்தலிலேயே மௌரியாவிற்கும் Yogi Adityanath இடையே பிரச்சனைகள் வெடித்தது. இதன் காரணமாக யோகிக்கு முதலமைச்சர் பதவி, அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக யோகி, அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக யோகி முன்னிறுத்தப்பட மாட்டார் என்ற ஒரு சூழ்நிலை உருவானது. RSS அமித்ஷாவும் தான் சமாதானப்படுத்தி மீண்டும் யோகி ஆதித்யநாத்தை முதலமைச்சராக மாற்றினார்கள். ஆனால் தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல் தொண்டர்களுக்கு மத்தியிலேயே பிரச்சனை எழுந்துள்ளது. அனைத்து தரப்பினரும் ஒரே குற்றச்சாட்டு அல்ல, பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறார்கள். எனவே யோகிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. என்ன நடக்க போகிறது? தொடர்ந்து முதல்வராக நீடிப்பாரா? அப்படியே நீடித்தாலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே எவ்வாறான எதிர்வினைகளை சந்திக்க இருக்கிறார்? யோகி மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளராக நிப்பாட்டப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இந்த நிலையில்தான் 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையும் உத்தரப்பிரதேச மாநிலம் சந்திக்க இருக்கின்றது. இந்த சூழலில் சந்திக்கப்படுகின்ற இடைத்தேர்தலில் ரிசல்ட் எவ்வாறு இருக்கும் என்பதும் கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு இணைந்தெழுவோடு இணைந்திருங்கள். நன்றி.